நாமளும் பல காலமாக சொல்லிட்டு இருக்கோம், பல வீடியோக்களை சொல்லிட்டோம். இந்த இரண்டு துருவ ரசிகர்களிடையே இருக்கிற மோதல் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கும். அந்த ஹீரோ வந்து இந்த ஹீரோவோட படம் ஓடவே இல்லை, வசூல் ஓட சொல்கிறீங்கம்பாங்க. இந்த ஹீரோ ரசிகர்கள் அந்த ஹீரோ படம் ஓடல, நீங்கள் தான் வசூல் ஓட சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. இது வந்து இன்னையத்து இருக்கிற ajith vijay சண்டை கிடையாது, ரஜினி கமல் சண்டை வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அது தொடருது. என்னதான் ஏஜ் அதிகமானாலும் கூட அந்த ரசிக சண்டை நிறுத்துவதாக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் பில்லா ஆரம்பம் படங்களின் வெற்றி இயக்குனர் விஷ்ணுவர்தன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்டர்வியூல வந்து ரஜினியோட பில்லா படத்தை தான் நாங்கள் ரீமேக் பண்ணோம். ஆனால் பில்லா படம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த படம் ஒரு ஃப்ளாப் படம். அந்த படத்தை ரீமேக் சொல்லும் போது நான் யோசித்தேன், இந்த படத்தை நம்ம ரீமேக் பண்ண போகிறோம், ஃப்ளாப் ஆச்சு அப்படின்னு. ஆனால் பர்சனலாக எனக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் என்ன பண்ணேன், சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ajith சார் வச்சு அந்த படம் பண்ண வேற லெவலில் தெறிக்க விட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த கமல் ரசிகர்லாம், ஓ பார்த்தீங்களா பில்லாவே ஓடலையாமே, நீங்கள் என்ன எத்தனை கலையாக வடை சுடுவீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ரஜினி ரசிகர்களை ட்ரோல் பண்ண கொந்தளித்து போனார்கள் ரஜினி ரசிகர்கள். உடனே என்ன பண்ணாங்கன்னா, யோ பில்லா உண்மையாலுமே ஹிட்டியா, பில்லா ரங்கா பாட்ஷா தெரியாதா அப்படின்னு சொல்லும் போது, யோ அதுலேயும் பிரச்சனை இருக்குது, பில்லாவும் பாட்ஷாவும் தான் ஹிட்டு, ரங்கா ஃபிளாப்னு கமல் ரசிகர்கள் ஒரு பக்கம் கிண்டல் அடிக்க, உடனே ஆதாரங்களை திரட்ட ஆரம்பிக்கும் போது வந்தவர் தான் ரஜினியின் பர்சனல் பிஆர்ஓவான நம்ம பிஆர்ஓ ரியாஸ். அவர் என்ன பண்ணாருன்னா, விஷ்ணுவர்தன் சார் நீங்கள் சொன்ன மாதிரி பில்லா ஃப்ளாப் கிடையாது, மிகப்பெரிய வெற்றி படம் அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸை தூக்கி போட்டார். அதில் வந்து போஸ்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் வெள்ளி விழா அப்படிங்கிற அந்த போஸ்டர். ஸோ அதையும் பார்த்த கமல் ரசிகர்களும் இந்த பக்கம் vijay ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிஆர்ஓ இங்கே தெரியுது, இது ஒரு ஃபேன் மேட் போஸ்டர் சார், இது கூட தெரியலையாங்க சார், அஃபீஷியல் போஸ்டர் தான் எடுத்துகிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ண, இன்னொரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் விக்கிபீடியாவில் இருக்க அந்த பில்லா படம் இருபத்தி ஐந்து வாரங்களை கடந்து ஓடிய வெள்ளி விழா வெற்றி படம் அப்படின்னு திரும்ப வந்து அதை ஷேர் பண்ண, இப்போ வரைக்கும் அந்த சண்டை தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அந்த படம் வெற்றி படம் தோல்வி படம் இதெல்லாம் தாண்டி ரஜினியோட பில்லா படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும், அதே மாதிரி அஜித்தோட பில்லா படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? அப்படியே இருந்தாலும் கூட விஷ்ணுவர்தன் இப்படி ஒரு பொது வழியில அந்த படத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொட்டவர். அந்த படத்தை வந்து ஃப்ளாப் அப்படின்னு எதை வச்சு சொல்றாரு? முதல்ல அப்படி பொது வழியில் அப்படி சொல்லலாமா? ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ தயாரிப்பாளரோ சொன்னால் அது வேற கணக்கு. ஒரு பெரிய இயக்குநராக இருக்கிறவர் வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை ரஜினிக்கே பெற்று தந்த ஒரு படத்தை வந்து தோல்வி படம்னு சொல்றது நாகரிகம் இல்லையா அப்படிங்கிற அந்த விமர்சனங்களையும் நம்மளால கேட்க முடியுது. ஸோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.